ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, வில்லியனூர் லூர்து அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்று அன்னையாம் தாய் திரு அவையானது திருத்தூதர் பேதுருவின் தலைமை பீட விழாவை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்திலே உங்கள் அனைவருக்கும் இன்றைய நாளின் விழா வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல திரு அவையின் தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிற திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு இறைவன் நல்ல உடல் சுகத்தை கொடுத்து மீண்டுமாய் அவருடைய இயல்பு வாழ்வுக்கு அவருக்கு திரும்ப வேண்டிய அருளுக்காக தொடர்கிற இப்பலியிலே நாம் ஜெபிப்போம். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, திரு அவையினுடைய முப்பெரும் பணிகளுள் ஒன்றான வழி நடத்துகிற பணி என்பது இயேசுவிலே நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொரு கத்தோலிக்க கிறிஸ்துவன் மேலும் கிறிஸ்துவன் மீதும் கொடுக்கப்பட்ட ஒரு கடமையாக இருந்திருக்கிறது. அந்த கடமையை நீங்களும் நானும் உணர்ந்திருக்கிறோமா? இந்த வழிநடத்துதல் என்கிற அந்த பணியானது பல நிலைகளிலே நாம் பெற்றுக்கொள்கிறோம். குருக்களாக அருட்பணியாளர்களாக இருக்கிற நாங்கள் இறை மக்களை இறை வழியில் நடத்துகிற அந்த வழி நடத்துகிற பணியை மேற்கொள்கிறோம். இல்லறத்தை ஏற்று குடும்ப வாழ்வை அமைத்திருக்கிற நீங்கள் உங்கள் குடும்பங்களிலே இறைவன் உங்களுடைய திருமணத்தினுடைய கனியாக கொடுத்திருக்கிற உங்கள் குழந்தைகளை, உங்கள் குடும்பத்தாரை இறை வழியில் நடத்துகிற அந்த பணியை பெற்றிருக்கிறீர்கள். அதனை நான் உணர்ந்து அந்த வழி நடத்துதலுக்கேற்ப அந்த தலைமை பண்போடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்று சிந்தித்து பார்க்க இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நாளின் பதிலுரை பாடலிலே மிக அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆண்டவரே என் ஆயன், எனக்கேதும் குறையில்லை என்று. அந்த நல்ல ஆயன் என்கிற அந்த தல ஆயனிடத்தில் இருக்கிற அந்த பண்புகள் எல்லாம் தலைவனாக தலைவியாக வாழ்ந்திருக்கக்கூடிய நம் ஒவ்வொருவரிடத்திலுமே இருக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது.
ஒரு ஆயன் என்பவன் தன் மந்தைக்கு முன்பாக செல்கிறான். ஒரு ஆயன் என்பவன் தன் மந்தையோடு பயணிக்கிறான். ஒரு ஆயன் என்பவன் தன் மந்தையினை முன்பாக அனுப்பி அந்த மந்தைக்கு பின்பாக செல்லுகிறான். இந்த மூன்று பண்பு நலன்களுமே நம்முடைய வாழ்விலே நாம் பெற்றிருக்க வேண்டும். முதல் பண்பு, ஒரு ஆயன் தன்னுடைய மந்தைக்கு முன்பாக செல்கிறான். கிராமப்புறங்களிலே நாம் இந்த ஆடு மாடுகளை மேய்க்க கொண்டு செல்லுகிற நம்முடைய விவசாய மக்களை பார்த்திருப்போம். அவருடைய கையிலே ஒரு தடி இருக்கும். அவர் அந்த தடியை ஏந்தி கொண்டு அனைத்து ஆடுகளுக்கும் முன்பாக அவர் செல்லுகிற பொழுது அவருக்குரிய ஆடுகள் அனைத்துமே அவருடைய குரலை அறிந்து கொண்டு அவர் எங்கு செல்கிறாரோ அதே இடத்திற்கு இந்த ஆடுகளும் பயணிக்கும். அதை போலதான் அந்த ஆயனும் தன்னுடைய மந்தைக்கு எந்த விதமான இடையூறும் ஏற்படக்கூடாது என்பதற்காக, எதிரிகளிடமிருந்து வழிமாறி செல்லக்கூடாது என்பதற்காக அனைத்தையும் தெளிவான ஒரு இலக்கை கொண்டு பயணிப்பவராக ஒரு ஆயன் இருக்கிறார். அதை போலதான் நம்முடைய வாழ்விலும் குடும்பத்தை வழிநடத்துகிற, எதிர்கால தலைமுறையினை வழிநடத்துகிற நாம் தெளிவான இலக்கு கொண்டவர்களாய் அவர்களுடைய வாழ்விலே எந்த விதமான தேக்க நிலையும் அடைந்து விடாமல் அவர்களோடு தொடர்கிற, அவர்களுக்கு முன்பாக செல்கிற பண்பு நலன் கொண்டவர்களாய் வாழ அழைக்கப்படுகிறோம். இரண்டாவது, ஒரு ஆயன் என்பவன் தன் மந்தையோடு பயணிப்பவன். ஒரு மந்தையோடு அவன் பயணிக்கிற பொழுது அந்த ஆடுகளுக்கிடையே உள்ள குறைபாடுகளை அவனால் தெரிந்து கொள்ள முடியும். எந்த ஆடு வேகமாக நடந்து செல்லும், எந்த ஆடுக்கு உதவி தேவைப்படும், எந்த ஆடிற்கு என்ன குறைபாடு உள்ளது என்பதை அந்த ஆயன் அறிந்து கொண்டு அவற்றினுடைய குறைகளை எல்லாம் நிறைவு செய்பவர்களாக, தேவைப்படுகிற பொழுது அந்த ஆட்டினை தன்னுடைய கரத்திலே ஏந்தி கொண்டு பயணிப்பவராக அந்த ஆயன் செயல்படுகிறான். அதே போல்தான் நாம் பணி செய்கிற இடங்களிலே, வாழ்கிற குடும்பங்களிலே குடும்ப உறுப்பினர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், அவர்களிடத்திலே எந்த விதமான மனநிலை இருக்கிறது, அவர்கள் எதிலே குறைவுபட்டு இருக்கிறார்கள் என்பதை அறிந்து அவர்களை நாம் ஒதுக்கிவிடாமல் இருக்கிற நிலையிலேயே அவர்களை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து வழி நடக்கிற பண்பு கொண்டவர்களாய் நாம் வாழ அழைக்கப்படுகிறோம். மூன்றாவது, ஒரு ஆயன் என்பவன் மந்தையினை முன் சென்று அனுப்பி தான் பின்பாக செல்வகிற பண்பு கொண்டவனாக இருப்பான். இது நம்முடைய வாழ்விலே நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது, தலைவன் என்பவன் எப்பொழுதுமே முன்பாக சென்று கொள்வன் சென்று கொண்டிருப்பவன் மட்டும் தலைவன் அல்ல, மாறாக தன்னுடைய மந்தைகளை முன் அனுப்பி அவற்றிலே மகிழ்வு கொள்பவன் தான் அந்த தலைவனாக இருக்கிறான். ஆசிரியர்கள் என்பவர்கள் எப்பொழுதுமே தாங்கள் தான் முன்பாக இருக்க வேண்டும் என்று தன்னிலை முன்னிலை தன்னை முன்னிலைப்படுத்துவதை விட தன்னுடைய மாணவர்களை உற்சாகப்படுத்தி அவர்களை உருவாக்கி அவர்களுடைய முன்னேற்றத்திலே மகிழ்வு கொள்பவர்கள்தான் ஆசிரியர்களும் பெற்றோர்களும். நாமும் நம்முடைய குடும்பங்களில் உள்ள நபர்களுக்கு முக்கியத்துவம் அளித்து அவர்களுக்கும் பொறுப்பு உண்டு, அவர்களுக்கும் கடமை உண்டு, அவர்களும் சிறந்த வழியிலே செயல்படுவார்கள் என்பதை உணர்ந்து அவரவர்களுக்குரிய பொறுப்பை அந்தந்த நிலையிலே நாம் கொடுத்து அவர்களுடைய வளர்ச்சி பாதையிலே நாம் அவர்களோடு உடன் இருக்கிறோமா என சிந்தித்து பார்ப்போம். நல்ல ஆயனை போல நாம் முன் செல்பவர்களாக, அவர்களோடு உடன் பயணிப்பவர்களாக, அவர்களுடைய முன்னேற்றத்தை கண்டு நாம் மகிழ்வு கொள்பவர்களாக வாழ வரம் வேண்டி ஜெபிப்போம். நல்லாயன் இயேசு உங்களுடைய இல்லங்களையும் உள்ளங்களிலும் எந்நாளும் ஆட்சி செலுத்துவாராக. ஆமேன்.